அம்மா இங்க பாருங்க, சித்தி எனக்காக மும்பைல இருந்து பேக் அனுப்பி விட்டுருக்காங்க.
சிருஷ்டி, அந்த பேக் உனக்காக அனுப்பிச்சுடல. நான் நைன்த் போறேன்ல, அந்த பேக் எனக்கு சித்தி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. கொண்டா.
உனக்கா? நீ படிக்கிற படிப்புக்கு உனக்கு இந்த பேக் வேற வேணுமோ? உனக்கெல்லாம் கட்டப்பை இருந்தா போதும். இந்த பேக் எனக்கு. இது எனக்கு தான்.
இது எனக்கு தான்.
எனக்கு.
போ.
ஏன் பாப்பா, அது உங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. அது நான் காலேஜ் போறேன்ல, அதனால இந்த பேக் வந்து சித்தி எனக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா?
உங்க காலேஜ்ல புக்கே கிடையாது, உங்களுக்கு எதுக்கு பேக்?
குடு, நான் தான் வச்சுக்குவேன்.
ஏய், இது ஒண்ணு நீங்க கொண்டு போறதுக்கு ஸ்கூல் பேக் கிடையாது, காலேஜ் பேக். இது என்ன பிராண்ட்னு தெரியுமா? இந்த பேக்கோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு?
எவ்வளோ?
இது Zouk bag, 1700 rupees. எனக்காக சித்தி அனுப்பிட்டு இருக்காங்க.
1700 ரூபாயா?
நீங்க வாங்கின 504 மார்க்குக்கு 1700 ரூபா பேக்னா, இப்ப நான் வாங்க போற மார்க்குக்கு சித்தி எனக்கு என்னென்னமோ வாங்கி தர போறாங்களோ.
ஏய், எங்க அக்காவை பத்தி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, கும்மாங்குத்து குத்திருவேன்.
இது ஜஸ்ட் சிஸ்டர்ஸ் பண்ணா. உங்களுக்கு இந்த மாதிரி பேக் வேணும்னா
கீழே டேக் பண்ணிருக்கோம், அதை வச்சு நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நீனும் உங்க அக்காக்கு சப்போர்ட் பண்ற.